வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நிலைவாசல் கோலம் இதுதாங்க. வந்து ஷட்கோணம் போட்டிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் தான் அடிச்சிருப்பேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் மயில் வரைஞ்சிருப்பேன் மக்களே. மயில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு நான் கலர் அடிச்சிருப்பேன். விஷாகத்தை அன்னைக்கு நான் உங்களுக்கு குமாரஸ்தவம் எடுக்கிறேன் மக்களே. குமாரஸ்தவத்தினுடைய தெளிவுரையை தெளிவாக சொல்கிறேன். பாம்பன் சுவாமிகள் இயற்றியது அது. அதனுள்ளே இருக்கிற ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது. அந்த அர்த்தத்தையும் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க மக்களே. அது அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படிக்கிறதுனால நிறைய பலன் கிடைக்கும். நான் வந்து கோவில் ஸ்தலங்கள் டூர் போயிட்டு நாளையோடு, அதை ஞாயிற்றுக்கிழமையோட ஒரு வாரம் ஆகுது மக்களே. நான் பூ வாங்கிட்டு வந்தேன், அரளிப்பூ. அந்த பூவோடைய அற்புதம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு வாரங்க, இன்னையோடு சேர்த்திங்கன்னா 7 நாள், 7வது நாளும் எனக்கு பூ இருக்குங்க. அந்த பூ வந்து இவ்வளோ நாள் வரும்னு நான் நினைக்கல. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா 120 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். அதை நான் பாதி இன்னொரு அக்கா பாதின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணோம். அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா இன்னையோடு சேர்த்து 7வது நாள் எனக்கு வருதுங்க. ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருக்குது. அந்த பூவை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஐயனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் மக்களே. உங்களுக்கு நிறைய வழிபாடு முறைகளை வந்து நான் இன்றைக்கி கடைசியில் சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்த்து இன்றைக்கி செய்கிறதெல்லாம் நிறைய பலன் பெறலாம் மக்களே. நாங்கள் வந்து தன்வந்திரின்ற கோவிலுக்கு போனோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொற்கோவில் போனோம். ஆனால் பார்த்திங்கன்னா அங்கே எல்லாமே வீடியோ அலௌடு இல்லைங்க, ஃபோட்டோவும் அலௌடு இல்லை. செல்லை வந்து வாங்கிடுறாங்க. அதனால் எங்களால் வீடியோவும் எடுக்க முடியல, ஃபோட்டோவும் எடுக்க முடியல. நிறைய அற்புதங்கள்லாம் அந்தந்த ஸ்தலத்தில் இருக்குங்க. பார்த்திங்கன்னா தன்வந்திரியில் வந்து வாஸ்து பகவான் சொல்லிட்டு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கங்க. அங்கே அவரை பார்க்க சொல்லவே ரொம்ப ஆனந்தங்க. அதனால் அவரை நாங்கள் தரிசிச்சுட்டு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ஆனந்தமாக தாங்க இருந்தது. பொற்கோவில் பார்த்திங்கன்னா 70 கிலோ தங்கங்க. அந்த தாயார் லக்ஷ்மி தாயார் வந்து 70 கிலோ தங்கத்தில் செஞ்சு அந்த தாயாருக்கு தீர்த்தம் வந்து நம்ம கையால் ஊற்ற வைக்கிறாங்கங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. போன வாரம் பார்த்திங்கன்னா ஏகாதசி வந்தது. இந்த வாரம் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உகந்த நாள் இது. அந்த நாளில் நாம் தழுகை போட்டோன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி தாயாரோடு சேர்ந்த பெருமாளும் நம்ம வீட்டுக்கு வருவார் மக்களே. அதனால் இந்த நாளில் நாம் வந்து வழி பிரகாரம் முறை பிரகாரம் நாம் வந்து தழுகை போட்டோன்னா நமக்கு அந்த பலன் கிட்டும் மக்களே. இன்றைக்கி கொஞ்சம் பானகம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு மூக்கடலை சுண்டல் செஞ்சுக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா மொச்சையும் சேர்த்து போட்டு செஞ்சுக்கோங்கங்க. இது எல்லாமே சேர்ந்து பெருமாளுக்கு தழுகை போடும்போது நாம் வச்சு அந்த முறை பிரகாரம் வழிபட்டோன்னா அந்த லக்ஷ்மி நரசிம்மர் நம்ம வீட்டுக்கு வருவாருங்க. வீடும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குங்க.
இருக்குங்க. அதுவும் இல்லாத இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு கருடாழ்வாரும் ஊர்வலமாக வராருங்க. அவருடைய அற்புதம் ரொம்ப அருமைங்க. இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு நாள் அவரை வழிபட்டு அவருக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து நெய்வேத்தியம் செஞ்சோன்னா நம்ம வாழ்வில் ரொம்ப சிறக்கலாங்க. இதை நான் இந்த பதிவில் வெளியிடுறதுல ரொம்ப ஆனந்தப்படுறேங்க. நான் போடுற இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.